இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் நாள் அதிகாலை வேளை ஆண்டவனாலும் மூழ்கடிக்க முடியாத கப்பல் என்று கருதப்பட்ட டைட்டானிக் என்ற கப்பல் அட்லாண்டிக் கடலில் இருந்த பனிப்பாறையில் மோதி மூழ்க ஆரம்பித்தது. பயணிகள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த நேரம். என்ன நடக்கிறது என்பதை அவர்கள் அறியவில்லை. பனிப்பாறையில் மோதியதில் கப்பல் ஏறத்தாழ இரண்டாக பிளந்து விட்டது. கப்பலின் தலைவர் ஒரு துப்பாக்கியை எடுத்து வானத்தை நோக்கி சுட்டார். சத்தம் கேட்டு விழித்த பிறகுதான் பயணிகள் தாங்கள் எத்தகைய ஆபத்தில் சிக்கியிருக்கிறோம் என்பதை உணர்ந்தனர். அதில் பயணித்தவர்கள் நூறோ இருநூறோ அல்ல, இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு பேர். எங்கும் அலறல் ஒலி. உயிர் மீட்சி படகுகள் மற்றும் ஜாக்கெட்டுகளை தேடி அவர்கள் அங்கும் இங்கும் ஓடினர். பிழைப்போம் என்ற நம்பிக்கை பயணிகளுக்கு அறவே போய்விட்டது. அப்பொழுது கப்பலில் பயணித்த பாடல் குழுவினர், ஆண்டவரே எங்களை உம் அருகில் சேர்த்துக் கொள்ளும் என்று பொருள்படும்படியான ஒரு பாடலை பாடினர். பல பயணிகள் அவர்கள் அருகே வந்து நின்று அவர்களும் இணைந்து பாடினார்கள். அந்த கப்பலில் ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த ஜான் ஹார்பரும் அவரது எட்டு வயது மகள் நானா மற்றும் அவரது மனைவி ஜெஸ்ஸி ஆகியோரும் பயணம் செய்தனர். அந்த மகள் மீது அவருக்கு பாசம் அதிகம். அவர் கப்பலின் தலைவனை கெஞ்சி கூத்தாடி ஒரு உயிர் மீட்சி படகை பெற்றார். அதில் மகளையும் மனைவியையும் ஏற்றி மகளுக்கு முத்தமிட்டு குட் பை சொல்லி அனுப்பிவிட்டார். அதன் பின் அவருக்கு ஒரு உயிர் மீட்பு ஜாக்கெட் கிடைத்தது. அதை அணிந்து கொண்டு அவர் தப்பியிருக்கலாம். ஆனால் அங்கும் இங்கும் ஓடிய அவர் அந்த கடைசி நேரத்திலும் தனது ஊழியத்தை கைவிடவில்லை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சத்தமிட்டார். கப்பல் இப்பொழுது முழுமையான மூழ்கும் நிலைக்கு சென்றுவிட்டது. வேறு வழியின்றி ஜாக்கெட்டை அணிந்து கொண்டு கடலில் குதித்தார். அவர் அருகே ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த அக்யூலா வெப் என்ற இளைஞன் உயிரை காக்க நீந்திக் கொண்டிருந்தான். பனிக்கடலாக இருந்ததால் அவனால் நீண்ட நேரம் தாக்கு பிடிக்க முடியவில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் மூழ்கி விடுவான் என்ற நிலையில், தம்பி, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயா என்று கேட்டார் ஜான் ஹார்பர். இல்லை என்றான் அவன். அப்படியானால் இதை நீ பிடி என்று தன் ஜாக்கெட்டை கழற்றி அவன் அருகே வீசினார். இதை நீ அணிந்து கொள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். என்னை குறித்து நீ கவலைப்படாதே. நான் கீழ் நோக்கி மூழ்கிக் கொண்டிருந்தாலும் மேலே போகிறேன் என்றார். அந்த இளைஞன் அதை அணிந்து கொண்டான். சற்று நேரத்தில் அவர் மூழ்கிவிட்டார்.
அந்த கப்பல் மூழ்காமல் இருந்திருக்குமானால் ஹார்பர் சிகாகோ நகரிலுள்ள ஒரு சபையில் மட்டுமே பிரசங்கம் செய்திருப்பார். ஆனால் தேவனோ அவரது தியாகத்தை வெளிப்படுத்தும் வகையில் தன் உயிரை கொடுத்து பிற உயிரை காக்கும் மனப்பாங்கை அவரது மரணத்தின் மூலம் தந்துள்ளார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இயேசுவும் கூட தன் கடைசி மரண வேளையாகிய சிலுவையில் அறையப்பட்ட நேரத்திலும் ரட்சிப்பை கள்ளனுக்கு பரிசளித்து தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடித்தார். நாமும் தேவனுக்காய் நம் உடலில் உயிர் மூச்சு உள்ளவரை தேவனுடைய பணியை நிறைவேற்றி முடிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாட்களிலும் கூட எங்களுக்கு நீர் அருமையாய் கொடுத்திருக்கிற ஜீவன் உள்ள நாட்களிலே ஆண்டவரே அப்பா உம்முடைய ஊழியத்தை நாங்கள் எப்படியாகிலும் ஆண்டவரே ஓடி அப்பா செய்து முடிக்கக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. கல்வாரி சிலுவையிலே சிந்தின ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினாலே கர்த்தாவே அப்பா நாங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திர வல்லமையுடையவர்களாய் மாறி கர்த்தாவே அநேகரை ஆண்டவரே அப்பா உம்மண்டை இழுத்துக் கொள்கிற காந்தங்களாய் கருவிகளாய் எங்களை பயன்படுத்துவீராக ராஜா. கடைசி மணித்துளி வேளையிலும் கர்த்தாவே நீர் ரட்சிப்பை கள்ளனுக்கு அளித்தீரே தகப்பனே. அப்படிப்பட்ட ஆத்தும பாரத்தை நீர் எங்களுக்கும் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.